கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதிரடி நாயகன், ஆக்ஷன் கிங், மக்கள் போற்றும் மாமனிதர் டாக்டர் ஆர் ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவின் பேரில் தக்கலை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திரு ஜி பார்த்திபன் அவர்களின் தலைமையில் பத்மநாபபுரம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து விதிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அழகிய மண்டபம் பொன்னரசி மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இக்கூட்டத்தில் ஆட்டோக்களில் அவசர உதவி எண் கொண்ட கியூஆர் குறியீடு ஸ்டிக்கர் ஒட்டப்பட வேண்டும். இதன் மூலம் மக்களின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யலாம். மேலும் அவசரமாக காவல் உதவி தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும் முடியும். எனவே அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களும் தங்கள் ஆட்டோவில் இந்த குறியீடை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. மேலும் ஆட்டோ ஓட்டுநர்கள் பணி நேரத்தில் மது அருந்தியிருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுப்பதுடன் வாகனமும் பறிமுதல் செய்யப்படும். மேலும் ஆட்டோவில் அளவுக்கு அதிகமாக பள்ளி குழந்தைகளை ஏற்றக்கூடாது என்றும், குழந்தைகள் ஸ்கூல் பேக்களை ஆட்டோவின் வெளியே தொங்கவிடக்கூடாது என்றும், சாலையில் மற்ற வாகனங்கள் விபத்தில் சிக்கினால் ஆட்டோ ஓட்டுநர்கள் உடனடியாக களத்தில் இறங்கி மீட்பு பணியில் இறங்க வேண்டும். இவ்வாறு மனித நேயமிக்க பணிகளில் ஈடுபடும் ஆட்டோ ஓட்டுநர்களை காவல்துறை பாராட்டுகிறது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பத்மநாபபுரம் போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு அசோக் அவர்களும் மற்றும் காவலர்களும் உடனிருந்தனர்.
ஒரு கம்ப்ளைண்ட் பண்றோம். கம்ப்ளைண்ட் பண்றோம்.
சிறப்பான முறையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் தக்கலை, அழகிய மண்டபம், திருவிதாங்கோடு, பத்மநாபபுரம், குமாரகோவில், முளகுமூடு, மேக்கா மண்டபம், வேர்க்கிளம்பி உட்பட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர்.